அதனால்தான் நிறைய சீரியல் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சீரியல் பார்க்கறத பத்தி கருத்து சொல்றது, நான் எதை பத்தி கருத்து சொல்றது இல்லைங்க. I don't opine on anything. நான் கருத்து கந்தசாமிலாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா விடுங்க, அவங்கங்க விருப்பம். ஆனா நிறைய பேர் ஏன் பார்க்கறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில இல்லாத எக்ஸைட்மெண்ட் வந்து அந்த அந்த அது கொடுக்குது. வாழ்க்கையில ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை, அதே தான். ஆனா சீரியலை பார்த்தா ஒரு நாள் குத்துது, ஒரு நாள் கொல்லுது, ஒண்ணு உருளுது, ஒண்ணு பொருளுது. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இவங்க எக்ஸைட் ஆறாங்கன்னு தெரிஞ்ச கதை எழுதுறவங்க இன்னும் இன்னும் எக்ஸைட்மெண்ட் கொடுக்குறாங்க. எல்லா சீரியலையும் பார்த்தா விஷம்னு ஒரு பாட்டில் பாய்சன் எழுதி வச்சிருக்கான். எனக்கு ஒரு கடலை கிடைக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு மாத்திரம் கிடைக்கும். ஒரு கலக்கிக்கிட்டே இருக்கு போட்டு. அந்த எக்ஸைட்மெண்ட் போயின்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனா வாழ்க்கையில வேற எதுவுமே இல்லாததுனால அதை நோக்கி போகிறார்கள். இந்த மேடையில சொல்றதுக்கு தயக்கம் இருந்தாலும் சில பேர், மிகச்சில பேர், ஒரு 10 பேர், ஒரு 15 பேர் தவறான வழிகளுக்கு போயிடுறாங்க. தேவையில்லாத ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், நட்பு தேவையில்லை, நட்பு ரொம்ப தேவை. ஆனா முகம் தெரியாதவர்களோட நட்பு வந்து ஆபத்தானதுன்னு கூட புரிந்து கொள்ளாத அளவு பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க. அப்ப என்ன செய்வது? ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. ஒன்று, உங்களுடைய ஆன்மாவுக்காக நீங்கள் எதையாவது செய்கிறீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. உங்களினுடைய ஆன்மாவுக்காக. இப்ப இத்தனை பெண்கள் இருக்காங்கல்ல, இவங்க அத்தனை பேர் இல்ல, பெரும்பாலானவர்களுக்கு குடும்பங்கள் இருக்கத்தானே இருந்தது. முத்துலட்சுமி ரெட்டி குடும்பம் இல்லையா அவங்களுக்கு? திருமணம் ஆவதற்கு முன்னே கணவர் சுந்தரா ரெட்டியை பார்த்து சொன்னார், 29 வயசு முத்துலட்சுமி ரெட்டிக்கு திருமணம் ஆற போது. அந்த காலத்துல நீங்க நினைக்க முடியுமா, 10 வயசுல கல்யாணம் ஆகலைன்னா இன்னுமா உங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல என்று கேட்ட காலகட்டத்தில் 29 வயது முத்துலட்சுமி அவர்களை சுந்தரா ரெட்டி வந்து கேட்கிறார், நான் உன்னை கல்யாணம் பண்ண 2 கண்டிஷன். அவ்வளோ வயசு காத்திருந்தவர்கள் யாராவது ஒருத்தர் வந்தா வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா தானே பார்ப்பாங்க. ஆனா முத்துலட்சுமி சொல்கிறார் 2 கண்டிஷன். ஒன்னு, உங்களுக்கு சமமாக என்னை நீங்கள் நடத்த வேண்டும். ரெண்டாவது, என்னுடைய வாழ்க்கை சமூக பணியை சார்ந்துதான் இருக்கும், அதற்கு நீங்கள் தடை விதிக்க கூடாது. இதை முத்துலட்சுமி ரெட்டி எழுதியிருக்காங்க, நான் சொல்லல, போய் படிச்சு பாருங்க அவங்க வாழ்க்கை வரலாற்று. காதல் தேர்ந்து போனதான்னு எனக்கு தெரியல, அது மடைமாற்றமாகிவிட்டது. ஒருவர் மீது ஒருவர் வைத்த காதல் இன்றைக்கு பிள்ளைகளின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் அந்த பிள்ளைகளுக்காகவே வாழ்கிறார்கள் பெண்கள். பெரியவனுக்கு கிரிக்கெட் கிளாஸ் இருக்கு, சின்னவனுக்கு பூரி பிடிக்காது, என் பொண்ணுக்கு வந்து கூடவே யாராவது போனாதான் இருக்கும், அவ ட்ரெஸ்ஸை நான் தான் தேடி கொடுக்கணும், அவனுக்கு நான் தான் தேய்ச்சி கொடுக்கணும். இந்த பையன் வந்து ஹாலில் உட்காந்துக்கிட்டு காலை டிவி ஸ்டாண்ட் மேலே வச்சுக்கிட்டு கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கான். இந்த அம்மா தோசையை சுட்டு சுட்டு போடுது, அங்கிருந்து ஓடி ஓடி வந்து போடுது. அது ஓடின அளவு ரன்னை வந்து அன்னைக்கு விராட் கோலி ஓடி இருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம்.
அது அவ்வளவு தூரம் ஓடி இருக்கு. அந்த ஆளு தட்டோட நிக்கிறார். யாரு? நம்ம ஆளு. தள்ளி நில்லுங்க, வளர்ற பையனுக்கு இல்லாம சும்மா சும்மா உங்களுக்கே. அப்புறம் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த பொண்ணு ஏர்லி மார்னிங் 10 o'clock எந்திரிக்குது. ஏர்லி மார்னிங் 10 o'clock ஏறி இந்த நம்ம சமையல்லாம் முடிச்சிருச்சு. எப்பவுமே தயிர் பச்சடிக்கு என்ன பண்ணுவோம், கடைசியா தான் வெங்காயத்தை வெட்டி போடுவோம். தயிரெல்லாம் ரெடி பண்ணி உப்பு போட்டு வச்சுட்டு கடைசியா தான் வெங்காயத்தை வெட்டி அதுல போடுவோம். அப்பதான் நல்லா, முன்னாடியே போட்டு சொத சொதன்னு ஆயிரும். கரெக்டா சொல்றேனாக்கா? அதனால வெங்காயம் எல்லாம் முடிச்சாச்சுங்க. சோறு குழம்பு பொரியல் எல்லாம் செஞ்சாச்சு, பாயசம் கூட செஞ்சாச்சு. தயிர் பச்சடிக்கு வெங்காயத்தை எடுத்தோம்னா அப்பதான் அந்த அம்மா பொண்ணு வருது. ஆண்டி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டா? எல்லாம் முடிஞ்ச அப்புறம் என்ன ஹெல்ப் கழுது? சரிம்மா இந்த வெங்காயத்தை வெட்டு. தலைமுறை நம்ம தலைமுறை தான். ஆனா ஒரு ஆள் சந்தோஷமா இருப்பார். தட்டோட தோசைக்கு நின்னார் இல்ல, வேணும்டா உனக்கு நல்லா வேணும்னு மனசு இல்ல சொல்ல முடியாது. இப்ப இந்த வயதில இருக்கிறவர்கள் எங்களை அணுகுகிற போது, டைம் ஆயிடுச்சு, 5 நிமிஷத்துல முடிச்சிடலாம், 1:30 ஆயிடுச்சு. இந்த வயதில இருக்கிறவர்கள் எங்களை அணுகி கேட்கிறார்கள், நீங்க எப்படி டிராவல் பண்றீங்க, எப்படி உங்களுக்கு நேரம் இருந்தது, ஏன் உங்க வீட்டுல உங்களுக்கு இந்த மாதிரி டிமாண்ட்ஸ் இல்லையா? 40-50 வயதுகளை நெருங்குகிற போது நான் சந்திக்கிற பெரும்பாலான பெண்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை ஃப்ரஸ்ட்ரேஷன். ஏன்னா பிள்ளைகளுக்காக பிள்ளைங்க கிளம்பி போயிட்டாங்க, கணவரோட பேசிய பழக்கம் இல்லாம ஆயிடுச்சு, என்ன பேசுறதுன்னு தெரியல, ரெண்டும் அப்படியே உட்காந்துரு, பேசுவதற்கே வார்த்தைகள் இல்லை. அப்ப வாழ்க்கையே ஒரு சுமையாகி விடுகிறது. ஏன்? Routine becomes a problem. அதே மாதிரி எந்திரிச்சு அதே அடுப்புல அதே பாலை சுட வச்சு அதே சோறை பொங்க வச்சு அதே பொங்கலை வச்சு, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று கேட்கிறார்கள். அதனால்தான் நிறைய சீரியல் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சீரியல் பார்க்கறத பத்தி கருத்து சொல்றது, நான் எதை பத்தி கருத்து சொல்றது இல்லைங்க. I don't opine on anything. நான் கருத்துக்கு அந்த சாமிலாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா விடுங்க, அவங்கவங்க விருப்பம். ஆனா நிறைய பேர் ஏன் பாக்குறாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில இல்லாத எக்ஸைட்மெண்ட் வந்து அந்த அந்த அது கொடுக்குது. வாழ்க்கையில ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை, அதே தான். ஆனா சீரியலை பார்த்தா ஒரு நாள் குத்துது, ஒரு நாள் கொல்லுது, ஒண்ணு உருளுது, ஒண்ணு பொருளுது. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இவங்க எக்ஸைட் ஆறாங்கன்னு தெரிஞ்ச கதை எழுதுறவங்க இன்னும் இன்னும் எக்ஸைட்மெண்ட் கொடுக்குறாங்க. எல்லா சீரியலையும் பார்த்தா விஷம்னு ஒரு பாட்டில் பாய்சன் எழுதி வச்சிருக்கான். எனக்கு ஒரு கடலை கிடைக்க மாட்டேங்குது.
அவங்களுக்கு மாத்திரம் கிடைக்கும். ஒரு கலக்கிக்கிட்டே இருக்கு போட்டு. அந்த எக்ஸைட்மெண்ட் போயின்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனா வாழ்க்கையில வேற எதுவுமே இல்லாததுனால அதை நோக்கி போகிறார்கள். இந்த மேடையில சொல்றதுக்கு தயக்கம் இருந்தாலும் சில பேர், மிகச்சில பேர், ஒரு 10 பேர் ஒரு 15 பேர் தவறான வழிகளுக்கு போயிடுறாங்க. தேவையில்லாத ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், நட்பு தேவையில்லை, நட்பு ரொம்ப தேவை. ஆனா முகம் தெரியாதவர்களோட நட்பு வந்து ஆபத்தானதுன்னு கூட புரிந்து கொள்ளாத அளவு பிரச்சனையில சிக்கிக்கிறாங்க. அப்ப என்ன செய்வது? ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. ஒன்று, உங்களுடைய ஆன்மாவுக்காக நீங்கள் எதையாவது செய்கிறீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. உங்களினுடைய ஆன்மாவுக்காக. இப்ப இத்தனை பெண்கள் இருக்காங்கல்ல, இவங்க அத்தனை பேர் இல்ல, பெரும்பாலானவர்களுக்கு குடும்பங்கள் இருக்கத்தானே இருந்தது. முத்துலட்சுமி ரெட்டி குடும்பம் இல்லையா அவங்களுக்கு? திருமணம் ஆவதற்கு முன்னே கணவர் சுந்தரா ரெட்டியை பார்த்து சொன்னார், 29 வயசு முத்துலட்சுமி ரெட்டிக்கு திருமணம் ஆற போது, அந்த காலத்துல நீங்க நினைக்க முடியுமா 10 வயசுல கல்யாணம் ஆகலைன்னா இன்னுமா உங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல என்று கேட்ட காலகட்டத்தில் 29 வயது முத்துலட்சுமி அவர்களை சுந்தரா ரெட்டி வந்து கேட்கிறார், நான் உன்னை கல்யாணம் பண்ண 2 கண்டிஷன். அவ்வளோ வயசு காத்திருந்தவர்கள் யாராவது ஒருத்தர் வந்தா வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா தானே பார்ப்பாங்க. ஆனா முத்துலட்சுமி சொல்கிறார் 2 கண்டிஷன். ஒன்னு, உங்களுக்கு சமமாக என்னை நீங்கள் நடத்த வேண்டும். ரெண்டாவது, என்னுடைய வாழ்க்கை சமூக பணியை சார்ந்துதான் இருக்கும், அதற்கு நீங்கள் தடை விதிக்க கூடாது. இதை முத்துலட்சுமி ரெட்டி எழுதியிருக்காங்க, நான் சொல்லல, போய் படிச்சு பாருங்க அவங்க வாழ்க்கை வரலாற்று. அவர்கள் வாழ்க்கை அப்படித்தான் வாழ்ந்தார்கள். எனவே நீங்கள் உங்கள் ஆன்மாவுக்காக எதையாவது செய்கிறீர்களா? ஒருத்தருக்கு கோலம் போட பிடிக்கும், படம் வரைய பிடிக்கும், தோழிகளோடு சேர்ந்து வெளியே போவது பிடிக்கும், கோவில்களுக்கு போக பிடிக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கிறது, ஒரு ஆர்வம் இருக்கிறது. அதை நீங்கள் அதற்காக என்ன நேரத்தை செலவழித்து, எங்க வீட்டுல நேரமே கிடைக்காது, வீட்டுக்காரர் வேலை செய்ய சொல்லுங்கன்ற செய்வாங்க. செய்ய மாட்டாங்களோ அப்படின்னு நீங்க பயப்படுறதுனால அவங்க நல்ல சௌரியமா இருக்காங்க. இது இருவரும் சேர்ந்து பயணம் செய்ய வேண்டிய பாதை தோழிகளே. எனவே உங்கள் மனதுக்கு உகந்ததை நீங்கள் செய்தால்தான் உங்களினுடைய ஆன்மா மலர்ச்சியோடு விளங்கும். அந்த மலர்ச்சி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை நீங்க உங்க வீட்டுக்காரத்தை தான் காமிப்பீங்க. அதனால்தான் அவர் சொல்றாரு, கல்யாணம் ஆனப்போ கோவில்ல இருந்த அம்பிகை சிலை மாதிரி இருந்தா, அப்ப இப்போ வாசல்ல இருக்கிற துவாரபாலக மாதிரி ஆயிட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, வாசலிலே இருக்கிற துவாரபாலகையிடமும் அதே தெய்வம் தான் குடியிருக்கிறது. அதுவும் தெய்வம் தானங்க. எனவே உங்களுக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை இப்ப எங்க கும்மி அதுல முதல்ல ரெண்டாவது ஆடினது சின்ன பிள்ளைங்க, முதல்ல ஆடினது அதை விட கொஞ்சம் வயதானவர். எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, அவர்களுக்கு தான் முதல் பாராட்டு, முதல் பாராட்டு அவங்களுக்கு தான்.
ஏன்னா பிள்ளைங்க ஆடுறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இங்க காலேஜ்ல படிக்கும்போது எல்லாமே டான்ஸ் ஆடும். நம்ம கூட அப்படித்தானே இருந்தோம்ல. ஆனா ஒரு நடுத்தர வயதுல இருந்தவங்க தான் அங்க பெரும்பாலும். ஆனா அவர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு 10 நாள் பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட நீங்க கேட்டு பாருங்களேன். அவங்க இங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன். இந்த 10 நாள் பிராக்டிஸ்க்கு போனப்போ எப்படி இருந்தது? ரொம்ப நல்லா இருந்ததும்பாங்க எல்லாரும். பிராக்டிஸ்க்கு கிளம்பும் போது டென்ஷனா இருக்கும். ஏன்னா வீட்டில் அப்பதான் ஒன்று சிக்காகும், அப்பதான் குக்கர் சத்தம் வராது, அப்பதான் பால் பொங்கி அடுப்பெல்லாம் இதுவாகும். இதெல்லாம் மீறி தான் அவங்க பிராக்டிஸ்க்கு போறாங்க. பதட்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த பிராக்டிஸ்ல இருந்த போது ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எனவே நம்மோடு ஒத்த கருத்துக்கள் உடையவர்களோடு இணைந்து வாழ்க்கையினுடைய இந்த காலத்தில் உங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்கள். அப்படி ஒதுக்குகிற விஷயம் என்னவோ வேணா இருக்கலாம், ஆனால் அது இந்த மண்ணுக்கும் நம்முடைய பண்பாட்டுக்கும் நம்முடைய கலைக்கும் முக்கியமாக நம்முடைய இலக்கியத்துக்கும் உயிர் சேர்க்கக்கூடிய விஷயங்களில் உங்கள் மனத்தை உங்கள் நேரத்தை திருப்பினால் அந்த மிட் லைஃப் கிரைசிஸ் என்று சொல்லுகிற அந்த தேக்கம் உங்களுக்கு வராது. அந்த தேக்கத்தை கடந்து போவதற்கு ஒரே வழி கலை, இலக்கியம், ஆன்மீகம், தேசத்தின் மீதும் மண்ணின் மீதும் நாம் கொள்ளுகிற பற்று. எதுவுமே முடியலைங்க எனக்கு, அதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. ஒண்ணு வேணாம்மா, ஸ்கூல்ல உன்னோட படிச்சவங்க, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க 5-6 பேரோட சேர்ந்து ஒரு 4 கோயிலுக்கு போயிட்டு வாமா, அது தருகிற மகிழ்ச்சியை வேற எதுவும் தராது. என் குடும்பம் நான் இல்லாவிட்டால் இயங்கவே நல்லா இயங்கும். சும்மா நாமே நினைச்சிட்டு சலம்பிக்கிட்டு திரியிறோம், நல்லா இயங்கும். நான் மருத்துவமனையில இருந்த போது நான் முன்னாடிலாம் நினைப்பேன், நான் இல்லாட்டா எங்க வீட்டுல எதுவுமே நடக்காது. மருத்துவமனையில 22 நாள் இருந்தேன். அதோட நான் நினைப்பேன், என்னுடைய அலுவலகம் நான் இல்லாவிட்டால் பொல பொல பொலவென்று கொட்டிவிடும். ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தது. எனவே அது அது நடக்கிறபடி நடக்கும். நாம் தான் நடத்துகிறோம் என்று நினைப்பது கோபுரத்தை பொம்மைகள் தாங்குவதற்கு ஒப்பானது. எனவே உங்கள் ஆன்மாவுக்காக ஏதாவது செய்யுங்கள். அப்படி செய்வதை இந்த தேசத்தினுடைய மண்ணின் மாண்பை இன்னமும் பொலிவு பெறச் செய்கிற விஷயங்களில் நடத்துங்கள். இதை சத் சங்கம் என்று சொல்லுவார்கள். நம்மோடு ஒத்த கருத்து இருப்பவர்களோடு சேர்ந்து இருக்கிற போதே நமக்கு பலவிதமான மலர்ச்சிகள் மனத்துக்குள் கிடைக்கும். எனவே அது கும்மியா இருக்கலாம், அது இலக்கியமா இருக்கலாம். உங்களுக்கு படிக்கிறதுல ஆர்வம் இருக்கிறதா? ஊர் ஊருக்கு புத்தக கண்காட்சி நடக்கிறது, அங்க போய் பாருங்க. நீங்க கலைகளில் ஆர்வம் இருக்கிறதா? திரும்ப பாட ஆரம்பிங்க, திரும்ப கோலம் போட ஆரம்பிங்க, திரும்ப டான்ஸ் ஆட ஆரம்பிங்க. Age is never a barrier, age is only a number. இப்படி பெண்களை இணைத்திருக்கிற இந்த இடத்திலே இருந்து பேசுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு உயர்வுக்கும் பின்னால் பெண்கள் தான் இருந்திருக்கிறார்கள்.
தேச விடுதலைக்காக காந்தியடிகளினுடைய அந்த உப்பு சத்தியாகிரகம் ஏன் பெரும் வெற்றி அடைந்தது? வெறும் உப்புங்க. தேச விடுதலைக்காக பாராட்டிய சுபாஷ் சந்திர போஸினுடைய படம் இருக்கிறது. அவருடைய வெற்றிக்கு என்ன காரணம்? காந்தியனுடைய வெற்றிக்கு என்ன காரணம்? அந்த போராட்டத்தில் பெண்கள் வந்து இணைந்த பிறகுதான் அந்த போராட்டங்கள் ஜெயித்தது. இந்திய சமூகத்தில் கையிலே இடுக்கிய குழந்தையோடு காந்தியின் பின்னால் உப்பு சத்தியாகிரகத்தில் நடந்தவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் INAவை ஆரம்பித்த போது வீட்டிலே குழந்தைகளை விட்டுவிட்டு அந்த ஆர்மியில வந்து சேர்ந்த பெண்கள். அப்போ ஒரு மூவ்மெண்ட், ஒரு இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்றால் பெண்ணின் கையில் தான் அது இருக்கிறது. இன்றைக்கு இந்த தேசம் தன்னைத்தானே மறுமலர்ச்சிக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு பொன்னான தருணம். இதிலே பெண்கள் இணையவில்லை என்றால் இதற்கு பிறகு எப்போது நாம் இணையப் போகிறோம் என்று நான் கேட்கின்றேன். இப்படி சொல்லி நான் முடிக்கின்றேன். ஒன்றாக இணைகிற போது நம் மனசுல இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும், பாசிட்டிவ் தாட்ஸ் வரும். ரொம்ப முக்கியம். காலையில எந்திரிக்கும் போது என்னத்தை எந்திரிச்சு என்னத்தை இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா அந்த வீட்டுல எப்படிங்க ஒரு மங்களம் இருக்கும்? மலர்ச்சியோடு எழுந்து மகிழ்ச்சியோடு என்னுடைய வேலை இது, இதை நான் சந்தோஷமா செய்வேன். அது சோர்வு வரும். சோர்வு வரவே வராதுன்னு யாராச்சும் சொன்னா பொய். சோர்வு வரும். அந்த சோர்விலிருந்து நம்மை மறுமலர்ச்சிக்கு உட்படுத்திக் கொள்வதற்கு உங்கள் ஆன்மாவுக்கு எது மிக மிக நெருக்கமானதோ அதை செய்யுங்கள். தெய்வத்திடம் சரணடையுங்கள். அவனுடைய பாதங்களில் நம்முடைய தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதுதான் வள்ளுவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேதம். எல்லா மனக்கவலையையும் இந்த முருகனுடைய பெயரை சொல்லுகிற போது நமக்கே எழுந்து அந்த கும்பியில கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் வருகிறது. அவன் பேர் தானங்க இங்க வந்தது. யாரா முருகனை வேஷம் போட்டுக்கிட்டு நின்னாங்களா இங்க? இல்லையே. அவன் பேர் தானே வந்தது. முருகன்ற பேரை கேட்ட உடனே அப்படி ஒரு துள்ளல் வருகிறது. ஆன்மீகம் என்பது மனத்தை மலர்ச்சிக்கு உள்ளாக்குகிற புகலிடம். அதுக்காக 70 வயசு ஆறாம் பிறகு பார்த்துக்கலாம்லாம் இருக்காதீங்க. அப்ப 70 வயசுல எப்படி இருக்க போறோம்னு யாருக்கு தெரியும்? இன்று தொடங்க வேண்டும். ஏனென்றால் இந்த தேசத்தில் ஆன்மீகம் என்பது தனிப்பட்டவர்களுக்கான விழிப்புணர்வு மாத்திரமல்ல, சமூகத்தை வளர்த்தெடுக்கிற கேந்திரமாகவும் ஆன்மீகம் தான் இருக்கிறது. அதனால் இறைவனின் பாதங்களில் சரணடையுங்கள். உங்களை ஒத்த தோழிகளோடு சந்தோஷமாயிருங்கள். இந்த உலகத்தில் நாம் பிறந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்க மாத்திரம்தான். தியாகம் செய்வதற்காகவே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று யாராவது சொன்னால், இல்லை, மகிழ்ச்சியாக இருக்க நான் பிறந்திருக்கிறேன் என்று தைரியமாக பதில் சொல்லுங்கள்.
எங்கள் மகாகவி பாரதியும் அதைத்தான் சொன்னார். அதை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி, இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கு மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி அன்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள், செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் எய்தினோம் என்று சொன்னான் எங்கள் மகாகவி பாரதி. ஒவ்வொரு பெண்ணும் பராசக்தியினுடைய வடிவம். இன்னும் சொல்ல போனால் சீதையும் சூர்பனகையும் ஒவ்வொரு பெண்ணின் மனத்துக்குள்ளும் இருக்கிறாள். நீங்கள் சீதையை முன்னே கொண்டு வருகிறீர்களா, சூர்பனகையை முன்னே கொண்டு வருகிறீர்களா என்பதை வைத்துத்தான் உங்களினுடைய வாழ்க்கையின் வெற்றியும் தோல்வியும் அமையும். எனவே வழிகாட்ட இது போன்ற அமைப்புகள், இன்னும் நிறைய அமைப்புகள் இருக்கலாம், இந்த அமைப்பும் அதற்கு உதவி செய்கிறது. அவர்களினுடைய முயற்சிகள் மேலும் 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 செழித்தோங்க எல்லாம் வல்ல என்னுடைய இறைவனான முருகனையும் பராசக்தியையும் இந்த நேரத்தில் வணங்கி நல்ல வாய்ப்புக்கு.
நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினம் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல் வேண்டும். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினம் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல் வேண்டும். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினம் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும்.
கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல் வேண்டும். நல்லாற்றான் நாடி எருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல் வேண்டும். நல்லாற்றான் நாடி எருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல் வேண்டும்.